தேவர் நான் எனக்கு உள்ளது கிடைச்சிருச்சு, தேவேந்திரர் அவருக்குள்ளது கிடைச்சிருச்சு, ஒரு மோதலும் இருக்காது. ஏன்? நாங்கள் ஒரு தாய் பிள்ளைகள், ஒரே மழையில் நனைகிறோம், ஒரே காற்றை சுவாசிக்கிறோம், ஒரே நிலம், ஒரு வரப்பு. இது தேவேந்திரர் நிலம், இது தேவர் நிலம். இதுல வர்ற நெல்லை தான் நாங்க சாப்பிடுறோம், இதுல காய்கறி. கடையில போய் தக்காளி வாங்கும் போது இது யார் நிலத்துல விளைஞ்சதுன்னு நீங்க கேக்குறியா? கேக்குறியா? கசாப்பு கடையில ஆடை வெட்டி கறி வாங்கும்போது ஒரு கிலோ கறின்னு கேக்குறியா? எங்க ஆடு வாங்கினான்னு கேக்குறியா? இஸ்லாமியர் ஆடு இந்து சாப்பிட மாட்டேங்கிறியா? இந்து ஆடு இஸ்லாமியர் சாப்பிட மாட்டேங்கிறியா? இது தேவர் ஆடு தேவேந்திரர் சாப்பிட மாட்டாரா? இல்ல தேவேந்திரர் ஆடு தேவர் சாப்பிட மாட்டாரா? படையாச்சி ஆடை பறையர் சாப்பிட மாட்டாரா? இல்ல பறையாச்சி படையாச்சி ஆடை ப- பறையர் ஆட்டை படையாச்சி சாப்பிட மாட்டாரா? விபத்தியா? விபத்து. மருத்துவமனையில உன்னை சேர்த்தான், உனக்கு ஆகக்கூடாது ஆயிருச்சு. மருத்துவமனையில சேர்த்தான், ரத்தம் கொடுக்கணும், ரத்தம் ரத்தம் ரத்தம். ஐயா டாக்டர் ஐயா, ஐயா நான் நாடார் நாடார் ரத்தமா பார்த்து ஏத்துங்க ஐயா. சொல்லுவியா சாமி? சாமி சொல்லியா சாமி? ஐயா நீ சொல்லுவியா? ஐயா ஐயா நான் உடையார் ஐயா, உடையார் உடையார் ரத்தத்தை உடையாருக்கு ஏத்துங்கன்னா நீ பாடையில ஏறி படையான்னு போயிடுவான். பாத்தியா ஐயா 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 சரியா ஐயா ஐயா அங்க பேசாம கிடப்பா. நீ எதையாவது பேசுவாங்கன்னு வாயில ஒரு மாஸ்க் வச்சு மூடி வச்சிருப்பான்.